தற்போதைய அண்மை செய்தி, ரூபாய் 1 லட்சத்தை நெருங்கியது தங்கத்தின் விலை. சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு ரூபாய் 720 உயர்ந்துள்ளது. சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 720 ரூபாய் உயர்ந்து ஒரு சவரன் ரூபாய் 99,680க்கு விற்பனை செய்யப்படுகிறது. சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 720 ரூபாய் உயர்ந்து ஒரு சவரன் தங்கத்தின் விலை 99,680 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. கூடுதல் தகவல்களை செய்தியாளர் லாவண்யா வழங்க கேட்கலாம். லாவண்யா, தங்கத்தின் விலை ரூபாய் 1 லட்சத்தை நெருங்கியது, இது குறித்த மேலும் விவரங்கள்.
வணக்கம். தங்கம் விலை தற்பொழுது 1 லட்சத்தை நெருங்கி உள்ளது. அதாவது தங்கம் விலை சவரனுக்கு 720 ரூபாய் உயர்ந்து காணப்படுகிறது. ஒரு சவரன் 99,680 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. அதாவது செய்கூலி, சேதாரம், GST தொகைகளை சேர்த்து 1 லட்சத்தை கடந்து விற்பனையாகி கொண்டிருக்கிறது ஒரு சவரன் தங்க நகை. ஒரு கிராம் 12,460 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. கிராமுக்கு 90 ரூபாய் உயர்ந்து காணப்படுகிறது. வெள்ளி கிராம் 213 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. தொடர்ந்து தங்க நகைகளுடைய விலை உயர்வு என்பது சாமானிய மக்களை பொறுத்தவரை மிகப்பெரிய ஒரு அச்சத்திற்கு இருக்கிறது. இனிமேல் தங்க நகைகளை வாங்க முடியுமா என்ற ஒரு சூழலுக்கு தான் பொதுமக்கள் தள்ளப்பட்டிருக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக நடப்பாண்டினுடைய தொடக்கத்திலிருந்தே தொடர்ந்து தங்க நகைகளினுடைய விலையானது உயர்ந்து வருகிறது. எப்பொழுது தங்க நகை குறையும், தங்க நகைகளினுடைய விலை குறையும், அப்பொழுது கடைகளுக்கு சென்று வாங்கி கொள்ளலாம் என்ற ரீதியிலே பொதுமக்கள் அதற்காக காத்திருக்கக்கூடிய ஒரு சூழலானது நிலவி வரக்கூடிய ஒரு சூழலில் தற்பொழுது தங்கத்தினுடைய விலை என்பது ஒரு கண்ணுக்கு எட்டாத ஒரு தூரத்தில் ஒரு ராக்கெட் வேகத்தில் உயர்ந்திருக்கிறது என்பதனை கலை யதார்த்தம் காட்டுகிறது. அதிலும் குறிப்பாக தங்க நகை வியாபாரிகளை தொடர்பு கொண்டு பேசும் பொழுது பொதுமக்கள் ஏற்கனவே தங்க நகைகளை வாங்குவதில் சற்று தயக்கம் காட்டி வருவதாக அவர்கள் தெரிவித்தார்கள். ஏனென்றால் தொடர்ந்து தங்க நகைகளினுடைய விலை உயர்வு என்பது அவர்களை மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தலுக்கு தள்ளி இருக்கிறது. மேலும் வரக்கூடிய ஆண்டிலும் தங்க நகைகளினுடைய விலை உயர்ந்துதான் காணப்படும். அதிலும் குறிப்பாக 30% கூடுதலாக உயர்ந்து காணப்படக்கூடிய ஒரு சூழல் இருப்பதாக தெரிவிக்கின்றனர். மேலும் தங்கம் மட்டும் அல்லாமல் வெள்ளியினுடைய விலையும் படிப்படியாக உயர்ந்து கொண்டு வருகிறது. நடப்பாண்டினுடைய தொடக்கத்தில் 92 ரூபாய் வரை கிராமுக்கு விற்பனை செய்யப்பட்டு வந்து கொண்டிருந்த வெள்ளியினுடைய விலை தற்பொழுது 213 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. தங்கம் மற்றும் வெள்ளியினுடைய விலை பல்வேறு காரணிகளால், அதாவது புவியியல் பதற்றங்கள், போர் பதற்றங்கள், அமெரிக்காவினுடைய புதிய வரி விதிப்பு கொள்கை போன்ற பல்வேறு காரணங்கள் சர்வ ஏற்படக்கூடிய அந்த ஏற்ற இறக்கங்களை மையமாக கொண்டு உயர்ந்து வருகிறது. மேலும் இனிவரும் காலங்களிலும் தங்க நகைகளினுடைய விலை உயர்ந்துதான் காணப்படும் என தங்க நகை வியாபாரிகள் கூறுகின்றனர்.
லாவண்யா, தகவல்களுக்கு நன்றி.